பிப்ரவரி 8, 2025 சனிக்கிழமை ராசிபலன். இன்று துலாம் ராசிக்காரர்களுக்கு மனநிறைவு மற்றும் புதிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் நாள். வேலை, தொழில், பணம், குடும்பம், ஆரோக்கியம் ஆகிய அனைத்திலும் சாதகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். சிறிய சவால்கள் இருந்தாலும் புத்திசாலித்தனமாக செயல்பட்டால் வெற்றி கிடைக்கும். வேலை மற்றும் தொழில். பணியில் உங்கள் முயற்சிகளை மேலதிகாரிகள் கவனித்து பாராட்டுவார்கள். புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். குழு வேலைகளில் உங்கள் தலைமைத்துவம் அதிகரிக்கும். தொழில் முனைவோருக்கு புதிய வாடிக்கையாளர்கள் கிடைக்கும். வேலை தேடுபவர்கள் சற்று பொறுமை கொண்டால் விரைவில் நல்ல தகவல் வரும். தொழில் வளர்ச்சிக்கு நல்ல யோசனைகள் தேவை, அவற்றை செயல்படுத்த முன்வாருங்கள். புதிய ஒப்பந்தங்கள் சாதகமாக முடிவடையும். பணம் மற்றும் முதலீடு. பணவரவு திருப்திகரமாக இருக்கும், ஆனால் பழைய கடன்களை அடைப்பதில் கவனம் செலுத்துங்கள். புதிய முதலீடுகளை செய்வதற்கு முன் யோசித்து செயல்படுங்கள். செலவுகளை கட்டுப்படுத்துவதால் எதிர்கால நிதிநிலை வலுப்படும். சந்தையில் முதலீடுகளை கவனமாக செய்யவும். தங்கம் மற்றும் நிலப்பரப்பு முதலீடுகள் இன்று அதிக லாபம் தரக்கூடும். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் சிறந்த ஒற்றுமை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வது முக்கியம். உறவினர்களிடமிருந்து நல்ல செய்தி வரும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் சந்திப்பு ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். ஆரோக்கியம். உடல்நிலை நன்றாக இருக்கும், ஆனால் தூக்கமின்மை மற்றும் மன அழுத்தம் ஏற்படலாம். உணவுப் பழக்கங்களில் கட்டுப்பாடு வேண்டும். தியானம் மற்றும் யோகா உடல் மற்றும் மன அமைதிக்காக உதவும். பரிகாரம். சனி பகவானை வழிபடுங்கள், கடின முயற்சிக்கு வெற்றி கிடைக்கும். துளசி பூஜை செய்யுங்கள், மன நிம்மதி கிடைக்கும். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நம என்ற மந்திரத்தை 21 முறை ஜபிக்கவும். இன்று துலாம் ராசிக்காரர்களுக்கு சிறப்பான நாள். உங்கள் முயற்சியில் உறுதி கொண்டு செயல்பட்டால் வெற்றி நிச்சயம்.